ஸ்டார்ட். நமஸ்காரம், குருஜி வேலா பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம ஜோதிடத்தில் எடுத்த தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தோஷங்களுடைய ஜாதகத்தை எப்படி மேட்ச் பண்ணுறது. முதல்ல நம்ம எடுத்த செவ்வாய் தோஷம். செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டு இருந்தால் செவ்வாய் தோஷம். அதில் மிக கடுமையாக வேலை செய்கிறது புதன் வீட்டில் நிற்கக்கூடிய செவ்வாய் ரெண்டு நாலு எட்டாக இருந்தால் அது கொஞ்சம் கடுமையான தோஷம். ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தால் அது அவ்வளோவா பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு இதில் வந்து ஏழு எட்டு ரொம்ப ஹெவி மாங்கலிக், அந்த இதை நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அடுத்து சொல்கிறேன், சர்ப்பதோஷம்னா என்ன? ஒன்று ஏழில் ராகு கேது, ரெண்டு எட்டில் ராகு கேது, இப்படி இருந்தால் மட்டும்தான் ஹெவி சர்ப்பதோஷம். இப்படி சர்ப்பதோஷம் இருக்கிற மா மாப்பிள்ளை பொண்ணுங்களை அந்த ஒன்று ஏழு ரெண்டு எட்டு இதுக்கு இந்த இவங்களை மட்டும்தான் மேட்ச் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்குள்ள ஒரு அந்த திருமண அந்யூன்யம் ஏற்படும், இல்லாட்டி ஏற்படாது. அதே மாதிரி அடுத்து ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணு கட்டும்போது அந்த பொண்ணால் இவருக்கு ஆயில் கூடும், சில பொண்ணு கட்டும்போது ஆயில் குறையும். அதுக்கு உண்மையான காரணம் என்னென்னா, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய எட்டாம் இடத்து கிரகம் அது வந்து நீசம் என்று எட்டாம் இடத்தை செவ்வாய் சனி ஒருங்கே, செவ்வாய் நாலாம் பார்வையோ சனி மூணாம் பார்வையோ பார்த்துருந்தா அந்த மாதிரி ஒரு பெண்ணை கட்டும்போது அந்த அவர் எவ்வளோ ஆயில் படைத்தவராக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணை கட்டி சில வருடங்கள்லேயே இறந்துருவார். ரொம்ப ஜாக்கிரதையாக அதை கையாளணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இன்னொரு விதமாக எப்படி செய்யுது அப்படின்னா, ஏழாம் இடம் கணவன் மனைவி ஸ்தானத்தில் பனிரெண்டு குடைவர் இருப்பார். பன்னிரெண்டுனா மோட்சம். ஸோ ஏழாம் இடத்துல பன்னிரெண்டு குடையவர் இருந்தால் அதே மாதிரி ஏழாம் இடத்துல பன்னிரெண்டு குடையவர் இருக்கிறவரை தான் திருமணம் பண்ணி வைக்கணும். அப்படி பண்ணி வைக்காமல் இருந்தால் அந்த பெண்ணை கட்டி சில காலங்கள்லேயே அவர் மோட்சம் அடைஞ்சிருவார், அதாவது இறந்துருவார். ஸோ ஜாக்கிரதையாக இரண்டு பேருக்கு சமமாக பண்ணி அதை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.